தமிழகத்தில் கடந்த பதினோரு ஆண்டுகளாக டெட் எனும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று ஆயிரக்கணக்கானோர் அரசு வேலைக்காக காத்திருக்கின்றனர் இதற்கிடையே அரசாணை எண் நூற்று நாற்பத்தி ஒன்பதின்படி மறு நியமன தேர்வு முறை அறிமுகப்படுத்தப்பட்டது இதனால் ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றவர்கள் பணி நியமனம் பெற முடியாத நிலை ஏற்பட்டது இந்த அரசாணையை திரும்ப பெறக்கோரி பலகட்ட போராட்டம் நடத்தி வருகின்றனர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலின் போது திமுக இந்த ஆணை ரத்து செய்யப்படும் என வாக்குறுதி அளித்தது ஆட்சி அமைந்து மூன்று ஆண்டுகளாகியும் அதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை தற்போது ஆசிரியர் தேர்வுக்கான நடவடிக்கையும் துவங்கியுள்ளது இதனால் அதிர்ச்சியடைந்த தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தில் குதித்தனர் இதன் ஒரு பகுதியாக தமிழகம் முழுவதும் திமுக கூட்டணி வேட்பாளர்களை சந்தித்து தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தும் வகையில் அதிரடியாக களம் இறங்கினர் திருப்பூர் லோக்சபா தொகுதிக்கு உட்பட்ட பகுதியைச் சேர்ந்த ஆசிரியர்கள் சிலர் நெசவாளர் காலனியில் உள்ள திமுக கூட்டணி தேர்தல் பணிமனையை முற்றுகையிட்டனர் அங்கு வேட்பாளர் இல்லாத நிலையில் அலுவலக பொறுப்பாளரிடம் மனு அளித்தனர் அங்கு பாதுகாப்பு பணிக்கு வந்த போலீசார் அவர்களை தடுத்தனர் கோரிக்கை குறித்து கலெக்டரிடம் தெரிவியுங்கள் பிரச்சாரத்துக்கு வரும்போது வேட்பாளரிடம் தெரிவியுங்கள் என்று கூறி போலீசார் அவர்களை அனுப்பினர் நாங்கள் இரண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் பகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்க்க முடிச்ச ஆசிரியர்கள் பேர் பாதிவே போயிட்டாங்க நாங்க மீதி வெளியில இருக்கோம் இப்போ இருபத்தி ஒன்றாவது சட்டமன்ற எலக்ஷன் அப்போ திமுக தேர்தல் தேர்தல் அறிக்கையில் இப்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார் இது வந்து ஒரு இரு சூழ் வைக்கிற அரசாணை சமூக நீதிக்கு புறம்பானது இதயமற்ற அரசாணை நான் வந்த இந்த அரசாணை எடுத்துட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் தகுதி தேர்வு பேச்சு பெற்ற அனைவருக்கும் பணிவாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொ ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்துருந்தாரு இன்னைக்கு மூன்றாண்டு ஆண்டு காலம் கழிந்து இன்னும் அதை நடைமுறைப்படுத்தலை இது சொன்ன தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுறதுனாலும் பரவாயில்ல சொன்ன வா தேர்தல் வாக்குறுதிக்கு நேர்மாறா எந்த ஒன் ஃபார்ட்டி நைனை செயல்படுத்த மாட்டேன்னு சொன்னாரோ அதை இன்றைக்கி செயல்படுத்திட்டார் இவர் இந்த தேர்தலுக்கு ஒரு வார காலம் இருக்குதுங்க சார் இதுக்குள்ளே இந்த ஒன் ஃபார்ட்டி நைன் ரத்து அப்படிங்கிற ஒரு அறிக்கையை முதல்வர் வாயால் எங்களுக்கு சொல்லணும் அப்படி இல்லைன்னா நாங்கள் திமுகவுடைய ஆரம்ப கால தொண்டர்கள் சார் போன ஆட்சிக்கு நாங்கள் தான் கூடருந்து எங்கள் தொண்டர்கள் உறுப்பினர்கள் தான் எல்லாேருமே கூட இருந்து வேலை செஞ்சவங்க இப்போ ஒரு நாங்கள் ஐம்பதாயிரம் ஆசிரியர்கள் இருக்கிறோம் ஐம்பதாயிரம் குடும்பங்கள் சேர்க்கும் போது எங்களுக்கு ஆறு லட்சம் ஓட்டு இருக்குங்க சார் இத்திலேயும் இந்த திமுக தேர்தல் அறிவு தேர்தல் திமுக தான் நாங்கள் போட்டோம் இப்போ இந்த அறிக்கையை அவர் முதல்வர் வெளியிடலைன்னா எங்கள் ஆறு லட்சம் ஓட்டுகள் வந்து எங்களுக்கு யாரெல்லாம் ஆதரவு கொடுத்தாங்களோ அந்த கட்சிக்கு நாங்க ஆதரவு தரப்போகிறோங்க சார் இதை உடனடியாக முதல்வர் இந்த ஒரு வார காலத்துக்குள்ளே எங்களுக்கு சொன்ன அவர் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றணும் சார்